நேற்று செய்தி சேனல்கள் எல்லாமே பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னென்னா, அஜித் Dubai இல் நடந்த கார் ரேஸ், அதாவது அதற்கான ஒத்திகையில் ஈடுபட்டிருந்தப்போ அந்த கார் வந்து அந்த கா கார்னரில் மோதி பெரிய ஆக்சிடெண்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த கார் கிருன்னு பம்பரம் மாதிரி சுற்றுது. கொஞ்ச நேரத்தில் அப்படியே அஜித்து அப்படியே பூ மாதிரி எந்திரிச்சு வெளியில் வர்றாரு. உள்ளபடியே வந்து அந்த அந்த கரகரன்னு சுற்றுனது, அந்த மோதின வேகத்தில் வந்து மனசில் ஒரு பதட்டம் வரும்ல. யா வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த கார்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். நீங்கள் மெதுவாக தூக்கி தான் இறக்கணும். பட் அஜித்தினுடைய அந்த பேசிக்கலாகவே அவர்கிட்ட வந்து ஒரு தெம்பும் துணிச்சலும் எப்பவுமே உண்டு. ஸோ அது வந்து அவரை காப்பாற்றுச்சா, அல்லது பயிற்சியா, அல்லது இந்த மாதிரி ரேஸில் வரும்பொழுது இப்படியெல்லாம் ஆகுண்டா, இதுக்கெல்லாம் பதட்டப்பட்டால் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற உள்ளுக்குள்ளே ஒரு அறிவுறுத்தல் அவருக்கு இருந்துகிட்டே இருக்குமான்னு தெரியல. அப்படியே ரொம்ப அழகாக அப்படியே கதவை திறந்துன்னு அவர் பாட்டு எந்திரிச்சு வராரு. பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய விபத்து சாலை ஓரத்தில் எங்கேயாவது நடந்திருந்ததுன்னா உள்ளபடியே வந்து அது அது பெரும் கூட்டமாக கூடி அது எப்படி எப்படியோ வந்து மாறி இருக்கும். பட்டு தொடர்ந்து இந்த மாதிரி கார் ரேஸ் அந்த பாதைகளில் போகிறவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் இந்த கார் வந்து இப்படிலாம் போய் விழும் அப்படின்ட்டு. அதனால் பெரிய பதட்டம் யாருக்குமே இல்லைனாலும் அதை பார்க்கிற அஜித் ரசிகர்கள் பல பேர் பதட்டத்துக்கு ஆளாயிருப்பாங்க. எதுக்குங்க இந்த வேலை இவருக்கு அப்படின்னு கேட்காதவர்கள் கொஞ்சம் பேராக தான் இருப்பாங்க. ஆனாலும் அவருக்குள்ளே இருக்கிற அந்த வேகம் இருக்குல்ல, அது வந்து ஒரு வினாடி கூட குறையில. அப்படியே அந்த ஸ்டெமினா அவருக்குள்ளே அப்படியே இருக்குது. எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி அஜித் கார் ரேஸில் ஈடுபட்டிருக்கும் பொழுது பத்திரிகையாளர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு சந்திப்பார். சும்மா ஒரு பத்து பத்து பேராக சந்திப்போம், ரெண்டு ரெண்டு பேராக சந்திப்போம், பல விஷயங்களை வந்து அதில் சொல்லுவார். அப்போ அவர் சொல்கிறதெல்லாம் இப்போ இன்றைக்கி இருக்கிற அளவுக்கு அன்றைக்கி சோசியல் மீடியா கிடையாது. அதனால் வந்து கார் ரேஸ்னால் அன்றைக்கி வந்து செய்தித்தாளில் நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறதா தான் இருக்கும். இல்லைன்னா எப்போவாவது அந்த டிவி சேனல்களில் வரும். ஸோ அதை தாண்டி வந்து இதற்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த வருத்தம் அவருக்குள்ளே இருந்துச்சு. சார், ஒரு கிரிக்கெட்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு, இந்த மாதிரி விளையாட்டுகளுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்லாம் ஃபீல் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு அவர் பேசும்போது சொன்னது என்ன தெரியுமா? இந்த மாதிரி விளையாட்டுகளுக்கு, இந்த மாதிரி கேம்ஸ்க்கு வந்து நிறைய பேர் ஸ்பான்சர்ஸ் வரணும். இந்தியாவில் மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் முன் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ரேஸ் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியாக போய் சேரும், பல பேர் வந்து இதில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்லாம் ரொம்ப ஆதங்கமாக சொல்லுவார். அன்னைக்கு அவர் வந்து அவருக்கும் அவர் அன்னைக்கு அவருக்கு இருந்த ஏஜு, இன்றைக்கி அவருக்கு இருக்கிற ஏஜு, இது மட்டும்தான் மாறி இருக்கே தவிர அவருக்கான ஆர்வம்ங்கிறது கொஞ்சம் கூட குறைஞ்சதாக தெரியல. அதுதான் நேற்றைய சம்பவம் உணர்த்துச்சு. இப்போ நேற்று என் நண்பர் ஒருத்தர்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் கேட்டார், எங்க அஜித் இப்போ தானேங்க நூறு கோடியெல்லாம் சம்பளம் வாங்குறாரு, சில படங்களுக்கு முன்னாடிலாம் அவ்வளோ வாங்கலையே, அவரால் எப்படிங்க இவ்வளவு செலவு பண்ண முடியுது அப்படின்னாரு. ஒரு சரியான கேள்வியாக இருந்தால் கூட இன்றைக்கி அதாவது இன்றைக்கி அஜித்தை நோக்கி ஸ்பான்சர்கள் நிச்சயமாக குவிவார்கள்ங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு காலத்தில் அஜித் எதற்கு ஏங்கினாரோ அது இன்றைக்கி ரொம்ப சர்வசாதாரணமாக அவருக்கு நடந்துடும். அதனால் அவர் இந்த பணத்தை வச்சு தான் ரேஸில் ஈடுபடணுங்கிற ஒரு கட்டாயம் அவருக்கு நிச்சயமாக இருக்காது. ஆனால் முதலீடுங்கிறது ஒன்று இருக்குது. அது வந்து நிச்சயமாக பெரிய முதலீடாக தான் இருக்கும். இப்போ பாருங்களேன், நேற்று அந்த கார் டேமேஜ் ஆனதுக்கு அதை எடுத்துக்கிட்டு திரும்ப அவங்க ஓட்டவே முடியாது. அப்போ அதை தூக்கி போட்டு இன்னொரு கார் அவங்க வந்து இமீடியட்டாக ரெடி பண்ணணும். அது வினாடிகளுக்குள்ளே ரெடி பண்ண வேண்டிய சூழல்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க எத்தனை கார்களை இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு அஜித் கார் ஓட்டுறாருன்னா இப்போ அவரை சுற்றி எவ்வளோ பேர் இயங்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கணும். அவர் அவர் அவரை தயார்படுத்துவதற்கான பயிற்சியாளர்கள், அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு குழுவாக இதில் செயல்படுறாரு. இந்த போட்டியில் கலந்து கொள்வது வெறும் அஜித் மட்டும் இல்லை, அவர் சார்ந்த ஒரு குழு ஒன்று இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த Ajithkumar ரேசிங்கிற குரூப்பில் தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் நம்ம வந்து அஜித்தை கொஞ்சம் பிரமிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் நேற்று ஒரு வீடியோ நான் பேசுனதை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நான் வந்து பல மாதங்களுக்கு முன்னாடி பேசுனதை இப்போ தூக்கி போட்டு ஏதோ நேற்று AjithAccident ஆன பிறகு நான் பேசுகிறதா இவங்க நினச்சிக்கிட்டு அதை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளபடியே vidamuyarchi படம் ஒரு ஐம்பது சதவீதம் படப்பிடிப்பில் இருக்கும் பொழுது நான் பேசினது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவருடைய கார் வந்து தலைக்குப்புற கவிழும்போது நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி ஏங்க இந்த மாதிரி அப்டேட்லாம் வெளியிடுறீங்க, அஜித் ரசிகர்கள் அஜித் குறித்த ஒரு சூப்பரான அப்டேட்லாம் காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தடுக்கி விழுந்தது, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆனதே போட்டு ஏன் மேலும் அவங்கள பதட்டப்படுத்துறீங்க, அஜித்தினாலே இதுதான் அப்டேட்டாக வேறு அப்டேட்டே கிடையாதா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்லியிருந்தேன். அதை தூக்கி இப்போ போட்டு இப்படி ஒரு டென்ஷனான சூழலில் இதை பரப்பிட்டு இருக்காங்க. உள்ளபடியே இப்படி ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்துட்டு யாராவது ஒருத்தர் இப்படி பேசுவாங்களா? நம்ம படம் குறித்த ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதைத்தான் வந்து அன்னைக்கு அது பொருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அதை தூக்கி போட்டு ஏதோ நேற்று நான் பேசுனதா பண்ணிகிட்ருக்காங்க. பட் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அஜித் ரேசிங்கை அவர் எந்த அளவுக்கு கொண்டு போகிறார் அந்த குழுவை அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்காக இருக்குது. இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்கள்லேருந்து உள்ளவங்கள்லாம் இதில் வந்து சேர்ந்துருக்காங்க. இப்போ அவங்க எல்லாரையுமே அஜித் வந்து Dubai கூப்பிட்டு போயிருக்காரு. பாருங்கள், அதுதான் வந்து ஒரு மனிதன் சாதிக்கணும்னு நினைக்கிறது வேற, அந்த சாதனைக்குரிய அந்த நாளில் தன்னோடு பயணித்தவர்களை கூட்டு போய் இதெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்கிறது வந்து அவர் எதை பெருமையாக நினைக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. இந்த நேரத்தில் அஜித்தினுடைய புகைப்படம் ஒன்று வந்துச்சு. அதை பார்க்கும் பொழுது பல பேர் வந்து உங்களுக்கு ரேஸே வேணாங்க, பேசாமல் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த புகைப்படம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஏதோ சுகர் வந்து சுகர் ஒரு ஐநூறு அறநூறு தாண்டினா ஒருத்தருக்கு என்ன ஆகும்? ஸோ அப்படி இருக்கார் அஜித். ரொம்ப ஒரு பரிதாபமாக இருக்குது. அந்த கண்களில் வந்து ஒரு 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 பரிதாபமே இருக்குது அந்த கண்ணில். ஸோ அப்படி வந்து எதுக்காக அவர் இழைக்கணும், ஏன் இப்படிலாம் கடந்து வருத்திக்கிறார் தன்னை? இப்போ இப்போ நடிகர் vikram வந்து ஒரு படத்தில் அப்படியே மலை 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 மலைன்னு இழைச்சி ஒல்லி ஆயிடுவார். அப்படியே பார்த்தீங்கன்னா மலை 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 மலைன்னு அப்படியே எக்ஸசைஸ் பண்ணி இப்படி வந்து நிற்பார். ஸோ இந்த வழக்கம் வந்து சினிமாவில் நடிப்பதற்கு தேவைப்படாது. ஏன்னா இன்றைக்கி சிஜிஎல்லாம் வந்துருச்சு, இவ்வளோ கடந்து மெனக்கட வேண்டாம். ஆனால் அஜித்துக்கு அது தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா அந்த காக்பிட்னு சொல்லுவாங்களாம் அந்த ரேஸ் காரில், நீங்கள் அதில் வந்து உட்கார்றதுக்கே ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு எடை இருந்தால் தான் ரொம்ப ஈஸியாக அதுக்குள்ளே போயிட்டு ஈஸியாக வர முடியும். நீங்கள் பார்த்துருக்கலாம், பல பேர் டிரைவிங் பண்ணும் பொழுது அந்த காருக்குள்ளே நுழையிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகும் அவன் சீட்டில் உட்கார்றதுக்கு. ஸோ அப்படிலாம் இருந்ததுன்னா என்ன ஆகும்? ஸோ அதனால் வந்து இந்த கார் இதனுடைய அமைப்பு இதற்கேற்ற உடல்வாகு வேணுங்கிறதுக்காக அவ்வளவு கடுமையாக ஒரு உடலை இழைச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு சினிமாவில் செலுத்துகிற அக்கறையை விட இந்த கார் ரேஸில் செலுத்துகிற அக்கறைங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இது எந்த அளவுக்கு கொண்டு போய் விடும்னு நமக்கு தெரியல. ஒருவேளை இந்த சினிமாவே அவர் திறந்துட்டு ரேஸை நோக்கி போயிடுவாரோங்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ இந்த இன்றைக்கி இருக்கிற ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சூழல் வந்து ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது. மிக மிக முன்னணி நடிகர்களாக இருப்பவர்கள்லாம் மெல்ல மெல்ல அதுலேருந்து கிளம்பி போயிட்டுருக்காங்க. Vijay வந்து அறுபத்தொம்போது தான் தன்னுடைய கடைசி படம்னு டிக்ளேர் பண்ணிட்டார். இந்த பக்கம் அஜித் போகிற வேகத்தை பார்த்தா நிஜமாகவே வந்து தொடர்ந்து சினிமாவில் நடிப்பாராங்கிற அளவுக்கு நமக்கு சந்தேகங்கள் கிளம்புது. Vishal ஐ பார்த்தீங்கன்னா அவர் மீண்டும் எத்தனை மாதம் கழித்து வருவாருன்னு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு அவர் ஒரு பக்கம் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற மிக முக்கியமான ஹீரோக்களில் Vishal உம் ஒருத்தர். இப்போ அண்மையில் வந்த மார்க் ஆண்டனி மிகப்பெரிய வெற்றிங்கும் பொழுது அடுத்தடுத்து வெற்றிக்குரிய அந்தஸ்து அவருக்கு வரும். அதை நோக்கி அவர் போகணும்னு நினச்சிட்டு இருக்கும் பொழுது இப்படி ஆயிட்டார் அவர். அப்புறம் அப்புறம் அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கிற நடிகர்களில் சிவகார்த்திகேயன் ஏதோ கொஞ்சம் உயிர் போட ஓடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆசை வந்து போயிட போகிறாரோங்கிற மாதிரி நமக்கு ஒரு அச்சம் வருது. ஸோ இந்த சூழலில் அஜித்தினுடைய நீண்டகால லட்சியம் நிச்சயமாக நிறைவேறணும். ஏன்னா இப்போ போகிறவர் ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து தான் திரும்ப ரிட்டர்ன் ஆகுறாரு. இந்த vidamuyarchiயும் GoodBadUglyயும் ரிலீஸ் ஆனால் கூட அப்போ அவர் சென்னையில் இருப்பாரான்னு தெரியாது. இந்த Dubai லேருந்து அவர் கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஆறு மாதம் செப்டம்பரில் தான் திரும்பி இங்கே வர்றாரு. வந்த பிறகு தான் அவருடைய அடுத்த படம் என்னங்கிற முடிவுக்கே வருவார். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த படத்தை ஆரம்பித்து அது எப்போ முடியும்னே தெரில. ஸோ அப்படி வந்து அவர் இப்போ போகிற வேகத்தை பார்த்தா ஒருவேளை அட இந்த சினிமாவே வேணாங்க, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது எனக்கு, நான் இதற்காக தான் என் வாழ்நாளையே வந்து அர்ப்பணிச்சிருக்கேன், இதுக்காகவே தான் நான் பிறந்தங்கிற மாதிரி எனக்கு இருக்குன்ட்டு போயிட்டாருன்னு வைங்க, அது ரொம்ப ரொம்ப சினிமாவுக்கு பேரிழப்பாக ஆகும். இருந்தாலும் அஜித்தினுடைய இந்த முயற்சி வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணுங்கிறது தான் நம்முடைய வாழ்த்துக்களும்.